சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் நூற்றி பதினாறாவது திருப்பதிகம் பண் செவ்வழி, தலம் திருநாகைக்காரோணம். திருச்சிற்றம்பலம். கூனல் திங்கள் குறுங்கண்ணி கான் நெடுவெண் நிலாம், கூனல் திங்கள் குறுங்கண்ணி கான்றன் நெடுவெண் நிலாம், வேனல் பூத்தம் மராம் கோதையோடும் விராவும் சடை வானநாடன் அமரர் பெருமார்க்கு இடமாவது கானல் வேலி கழி சூழ் கடற் நாகை காரோணமே. விலங்கல் ஒன்று சிலையா மதில் மூன்றுடன் வீட்டினான் இலங்கு கண்டத்து எழில் ஆமை பூண்டார்க்கு இடமாவது மலங்கி ஓங்கி வரு வெண்திரை மல்கிய மால்கடல் கலங்கள் ஓதம் கழி சூழ் கடல் நாகை காரோணமே. வெறிகொள்ளாரும் கடல் கைதை நெய்தல் விரி பூம்பொழில் முறிகொள் ஞாழல் முட புன்னை முல்லை முகை வெண்மலர் நரை கொள் கொன்றை நயந்து ஓங்கு நாதற்கு இடமாவது கரை கொள்வோதம் கழி சூழ் கடல் நாகை காரோணமே. வண்டு பாட வளர் கொன்றை மாலை மதியோடுடன் கொண்ட கோலம் குளிர் கங்கை தங்கும் குருள் குஞ்சியுள் உண்டு போலும் என வைத்துகந்த ஒருவர்க்கிடம் கண்டல் வேலி கழி சூழ் கடல் நாகை காரோணமே. வார்கொள் கோலமுலை மங்கை நல்லார் மகிழ்ந்தேத்தவே நீர்கொள் கோலச்சடை நெடுவெண் திங்கள் நிகழ்வெய்தவே போர்கொள் சூலப்படை புல்கு கையார்க்கு இடமாவது கார்கொள் ஓதம் கழி சூழ் கடல் நாகை காரோணமே. விடையதேறி விட அரவு அசைத்த விகிர்தர் அவர் படைக்கொள் பூதம் பல ஆடும் பரம் மாயவர் உடைக்கொள் வேங்கை உரி தோள் உடையார்க்கு இடமாவது கடைக்கொள் செல்வம் கழி சூழ் கடல் நாகை காரோணமே. பொய்து வாழ்வார் மனம் பாழ் படுக்கும் மலர் பூசனை செய்து வாழ்வார் சிவன் சேவடிக்கே செலும் சிந்தையார். எய்த வாழ்வார் எழில் நக்கர் எம்மார்க்கு இடமாவது கைதல் வேலி கழி சூழ் கடல் நாகை காரோணமே. பத்திரட்டி திரள் தோள் உடையான் முடி பத்து இர அத்திரட்டி விரலால் அடர்த்தார்க்கு இடமாவது மை திரட்டி வருவெண் திரை மல்கிய மால்கடல் கத்திரட்டும் கழிசூழ் கடல் நாகை காரோணமே. நல்ல போதில் உறைவானும் மாலும் நடுக்கத்தினால் அல்லறாவர் என நின்ற பெம்மார்க்கு இடமாவது மல்லல் ஓங்கி வருவெண் திரை மல்கிய மால்கடல் கல்லல் ஓதம் கழிசூழ் கடல் நாகை காரோணமே. உயர்ந்த போதின் உருவத்து உடைவிட்டு உழல்வார்களும் பெயர்ந்த மண்டை இடு பிண்டமாவுண்டு உழல்வார்களும் நயந்து காணா வகை நின்ற நாதற்கு இடமாவது கயங்கொள்வோதம் கழிசூழ் கடல் நாகை காரோணமே. மல்கு தன் பூம்புனல் வாய்ந்து ஒழுகும் வயற்காழியான் நல்ல கேள்வி தமிழ் ஞான சம்பந்தன் நல்லார் கண்முன் வல்லவாறே புனைந்தேத்தும் காரோணத்து வண்தமிழ் சொல்லுவார்க்கும் இவை கேட்பவர்க்கும் துயரில்லையே.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞான சம்பந்தர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. அம்மை நீலாயதாட்சி உடனுறை சுவாமி காயாரோகணேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.